ஹலோ கைஸ், நான் உங்கள் எஸ்என். நாம் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இண்டிபெண்ட் 2 BHK வீடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, ரோட் ஃபேஸிங்கில் எங்களுக்கு ஒரு அருமையான நீலம்பூர் சரௌண்டிங்கில் 2 BHK வீடு வேணும்னு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி ஒரு அருமையான செமி ஃபர்னிஷ்டு சூப்பரான வீடுங்க. எல்லா வசதிகளுமே இருக்குங்க. அதாவது என்னென்னா, ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா லொக்கேஷன்லையுமே நிறைய ஸ்பேஸ் கொடுத்து சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஸ்ட்ரக்சர் ஒர்க்கில் ஒரு கிராண்ட் லுக்கில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து செமையாக காமிச்சிருக்காங்க. மெயின் கேட்டும் ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க. ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷ் ஃப்ளோரிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு எல்லாமே ரூஃப் டாப் வர பார்த்தீங்கன்னா செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாலே பார்த்தீங்கன்னா வாட்டர் சம்பு, போர் எல்லாமே அமைச்சு கொடுத்துட்டாங்க. ஒரு வீடுன்னு நம்ம கட்டும்போது பார்த்திங்கன்னா என்னென்ன தேவைகள் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே இந்த வீட்டில் ஸ்பெஷாலிட்டி அமைஞ்சிருக்குங்க. எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்க. அவுட் சைடில் பாருங்கள், ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. ரெடிமேட் UPVC door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே எல்லாமே பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட மெயின் டோருங்க. ஈஸ்ட் ஃபேஸ் பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே 2 ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நிலவும் கதவும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான தீக்குட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. சீலிங்கில் சீலிங் ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. நேச்சர் லைட்டிங் பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா 2 UPVC window fix பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாஸிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் இன்சைட் பெயிண்டிங் பார்த்திங்கன்னா லைட் கலரில் சூப்பராக அடித்து கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ண ஒரு டிவி யூனிட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது டைனிங் கம் கிச்சன் ஏரியாங்க. Fully furnished dining cum kitchen ஏரியாவை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனில் நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்து அதுக்கு எல்லாமே டூயல் கலரில் கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. Wall cabinet, tall cabinet, base கேபினெட்டுன்னு நிறைய கேபினெட் ஒர்க் கொடுத்து செமையாக காமிச்சிருக்காங்க. கவுண்டர் டாப் வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஹீட்டை வெளியே தள்ளுறதுக்கு சிமினியும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கிச்சனை பெண்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு மாடுலர் கிச்சனாக அருமையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஏரியாலேருந்தே மாஸ்டர் பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு readymade flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குறது 10க்கு 16ன்ற சைஸில் நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயும் கபோர்ட் ஒர்க் பண்ண நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ரெண்டு சைட்லேயுமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
இந்த வீட்டோட நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 UPVC window fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே ஒரு அட்ராக்டிவான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலிலேருந்து செகண்ட் பெட்ரூமை அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது 10க்கு 10ன்ற சைஸில் ஒரு கிட்ஸ் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குங்க. அதுக்கு ரெடிமேட் UPVC door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே ஒரு சூப்பரான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஒரு ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீடு வாங்குறவங்க அப்படியே வந்து குடியேறினா போதுங்க. மெட்டீரியல்ஸை கொண்டு வந்து அப்படியே வச்சு குடியேறினா போதுங்க. மற்ற எல்லா வசதியுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, தார் ரோடு வசதி இருக்குங்க, வாட்டர் சம்பு, போரு எல்லாமே இருக்குங்க. அதனால் நீங்கள் அப்படியே வந்து குடியேறிக்கலாங்க. பாருங்கள், மேலே மொட்டை மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீடு ஒரு அருமையான ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், சுற்றி எவ்வளோ வீடு இருக்குன்னு. எல்லா வசதியுமே வந்த ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாவில் வீடு சேலுக்கு வந்தாலே குயிக்காக சேல் ஆயிருதுங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.